Welcome to PLM properties. நம்ம tenkasi குத்துக்கல் வலசையில் ஒரு சூப்பரான வீடு தாங்க சேல்ஸ் கொண்டு வரோம். வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. 3.5 cent land area, 1250 square ஃபீட்டில் 2 பெட்ரூம் காலேஜ்னா ஒரு சூப்பரான வீடு தாங்க இப்போ சேல்ஸ் கொண்டு வருவோம். வீட்டுக்குள்ள என்ட்ரன்ஸானே போர்ச்சுக்கோ, அப்புறம் வீட்டுக்கு வெளியிலேயே அட்டாச் பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெளியிலே மாடிக்கு போகிற ஸ்டேர்கேஸும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி சேஃப்டி கேட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிலைகள்லாம் தேக்கு மரத்தால் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலை பாருங்கள், வெண்டிலேஷனுக்கான ஒரு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெயிண்ட் டெக்ஸ்சர் பாருங்கள், அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்லாம் ஹாலில் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க நெக்ஸ்ட் பெட்ரூம் பார்க்கலாம். செல்ஃபாக அரேஞ்ச் பண்ணி வெண்டிலேஷனுக்கு ஒரு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம வீடு எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா வேல்ஸ் வித்யா ஸ்கூல் பக்கத்தில் குத்துக்கல் வலசையிலேருந்து ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் நம்ம வீடு லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணலாம்னா உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம். வாங்க நெக்ஸ்ட் பெட்ரூம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பெட்ரூம் செல்ஃபாக அரேஞ்ச் பண்ணி வெண்டிலேஷனுக்கு ஒரு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பெட்ரூமாக வித் அட்டாச் பாத்ரூமோட சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது போக tenkasiயில் நிறைய வீடுகள் நம்மகிட்ட சேல்ஸுக்கும் இருக்குது. DTCP approval பிளாட்ஸும் நம்மகிட்ட குறைஞ்ச விலைகள் இருக்குது. வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்றும் இந்த வீடு பிடிச்சிருந்தா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் தகவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for the வாட்சிங்.